அஸ்ஸலாமு அலைக்கும் iPhone doctor நண்பர்கள் எல்லாருக்கும் முகமது சம்ரான் யூரிலிருந்து. ஸோ இன்றைக்கி இன்னொரு மெத்தட் ஒன்று பார்க்க போகிறோம். அதாவது Whatsapp-ல் வரக்கூடிய audio வந்து நாம் எப்படி ringtone மாற்றுறது அப்படின்னு சொல்லி. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் அனுப்பியிருந்தாங்க, கேட்டிருந்தாங்க, ரெண்டு மூணு பேர் கேட்டிருந்தாங்க. ஸோ இப்போயும் ஒரு ஆள் கேட்டிருந்தார். ஸோ அவருக்காக வேண்டி, உங்களுக்காக வேண்டி, எல்லாருக்காக வேண்டியும் இந்த வீடியோ. ஸோ Whatsapp-ல் வரத்துக்கு நீங்கள் வந்து முதல்ல வந்து இந்த Dropbox இந்த அப்ளிகேஷன், நான் சொல்கிற அப்ளிகேஷன் எல்லாம் வந்து உங்களுக்கு டிரெக்டாக ஆப்பிள் ஸ்டோரில், சரியா, இந்த ஆப்பிள் ஸ்டோரில் போய்ட்டு உங்களுக்கு டவுன்லோட் பண்ண இயலும். ஸோ இப்போ Whatsapp-ல் வர audio வந்து என்னென்னு இதாக்குறதுக்கு, ringtone மாற்றுறதுக்கு உங்களுக்கு மூணு அப்ளிகேஷன் தேவை. ஒன்று Dropbox, GarageBand, மற்ற வந்து நான் முன்னாடி சொன்ன மாதிரி இந்த டாக்குமெண்ட்ஸ், சரியா, இந்த மூணு அப்ளிகேஷன் தேவை. ஸோ இதில் வந்து இந்த டாக்குமெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எந்த ஒரு வீடியோவையும் உங்களுக்கு டவுன்லோட் பண்ணிடலாம். வீடியோ அதில் அந்த audio எதை வேணாலும் உங்களுக்கு டவுன்லோட் பண்ணிக்க இயலும். ஓகே, இப்போ வந்து நான் இதில் என்ன செய்கிறேன் அப்படின்னா, இப்போ Dropbox நீங்கள் டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணி உங்களோட லொகின் கேட்கும், ஜிமெயில் கொடுத்து லொகின் ஆகும். இப்போ இப்போ வந்து நான் Whatsapp open பண்ணுறேன். Whatsapp open பண்ண இந்த இவர் தான் எனக்கு அனுப்பியிருந்தார் ஒரு மியூசிக் உண்டு. ஸோ இந்த மியூசிக்கை வந்து நான் என்ன செய்யறேன்னா ஃபார்வர்ட் பண்ணுறேன். ஃபார்வர்ட்னு கொடுத்து இந்த இங்கால பார்த்தீங்கன்னா இந்த எரர் மார்க் இருக்குது, இதை வந்து நான் கிளிக் பண்ணேன். கிளிக் பண்ணோன்னே இதில் வந்து இந்த பார்த்தீங்கன்னா இதில் வந்து சேவ் டு ட்ராப் பாக்ஸ்னு இருக்குல்ல, அந்த அதை கொடுங்க. ஏன்னா அந்த டிரெக்டாக டாக்குமெண்ட் ஃபோல்டர் வந்து இந்த இதுக்கு வந்து வராது. ஸோ அதால் வந்து தான் இந்த சேவ் ட்ராப் பாக்ஸ் தேவை. அப்படி இல்லை அவங்கள்ட்ட கூகுள் ட்ரைவ் இருந்தால் ஓகே, ஆனால் சேவ் ட்ராப் பாக்ஸ் வந்து ட்ராப் பாக்ஸ் வந்து ஈஸி. ஸோ இந்த ட்ராப் பாக்ஸை நான் கொடுத்து சேவ் பண்ணுறேன், சரியா. இதை வந்து அப்டேட் பண்ணுறேன் இதுக்கு. ஸோ இது வந்து அப்டேட்டிங் வருது. ஓகே, இதே மாதிரி தான் உங்களுக்கு வர வாய்ஸ் ரெக்கார்ட், சரியா. நிறையா வாய்ஸ் ரெக்கார்டுகள் வரும்ல. இப்போ இந்த இவர் அனுப்பையில் ஒரு வாய்ஸ் ரெக்கார்டும். ஸோ இதில் வர வாய்ஸ் ரெக்கார்டுகளையும் வந்து உங்களுக்கு வந்து அந்த மாதிரி இதில் வந்து சேவ் பண்ணிக்கொள்ளலும். ஓகே, இதுலேருந்து நான் சேவ் பண்ணிட்டேன்னா இப்போ வந்து என்னென்னா இந்த ட்ராப் பாக்ஸை ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணோடனே நான் இப்போ இதை சேவ் பண்ணது வந்து இந்த அறிக்கை வந்து நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் சாரி இதை வந்து கிளிக் பண்ணி கிளிக் பண்ணால் உங்களுக்கு இந்த மாதிரி வரும். ஸோ இதில் வந்து நீங்கள் என்ன செய்யணும்னா இந்த இதில் பார்த்தீங்கன்னா இந்த மூணு டொட்டு இருக்குல்ல, ஓகே, இதில் வந்து இந்த மூணு டொட்டு இருக்குல்ல, இந்த மூணு டொட்டை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோன்னா உங்களுக்கு இப்படி வரும். இதில் வந்து இந்த எக்ஸ்போர்ட்ன்றதை நீங்கள் செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணோன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வந்து இதில் வந்து இதில் வந்து போய் மோர் போகுங்க. சில பேருக்கு வந்து மோரில் வந்து இருக்கும். அப்படி இல்லாட்டி இதில் வந்து இந்த அறிக்கை ஓப்பன் இன் ஆப்னு இருக்குல்ல, இந்த இந்த அடையாளம், இதை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோன்னே இது வந்து எக்ஸ்போர்ட்டிங் ஆகி உங்களுக்கு வந்து உங்களோட ஃபோனில் இருக்கிற அப்ளிகேஷன் எல்லாத்தையும் காட்டும் இதில், சரியா. இதில் வந்து நீங்கள் என்ன செய்யணும், இந்த அறிக்கை டாக்குமெண்ட் இதை நீங்கள் செலக்ட் பண்ணுங்கள். அதை செலக்ட் பண்ணோன்னா உங்களுக்கு இதில் வரும், சரியா.
இதில் வந்தோடனே இந்த அறிக்கை, இந்த நீங்கள் போட்ட அப்ளிகேஷன் நான் இப்போ இதை ப்ளே பண்ணி காட்டுறேன். ஓகே, இதை வந்து என்ன சொன்னீங்கன்னா சேம் மெத்தட் தான் நான் முன்னாடி நிறைய வீடியோ போட்ட மாதிரி அதை நீங்கள் கொண்டு போய் உள்ளுக்கு இதுக்குள்ளே போடுறீங்க, இது அப்டேட் ஆகும். அதுக்கு பிறகு வந்து நீங்கள் கேரேஜ் பேண்டை ஓப்பன் பண்ணுறீங்க, கேரேஜ் பேண்டை ஓப்பன் பண்ணுறீங்க, நீங்கள் உங்களோட வேலையை செய்கிறீங்க. சரியா? ஓப்பன் பண்ணோன்னே உங்களுக்கு ஸோ உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இந்த மாதிரி ஓப்பன் ஆகணும். இதில் வந்து இந்த ஐக்கி ஆடியோ ரெக்கார்டுன்றதை மட்டும் நீங்கள் செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணோன்னே உங்களுக்கு இப்படி வந்துடும். சேம் மெத்தட் தான் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் நிறையா தான் நான் இந்த வீடியோ போட்டேன். ஸோ பாருங்கள், ஒழுங்காக பாருங்கள். இது இந்த மார்க் வந்து நீங்கள் கிளிக் பண்ணுங்கள், அன்க்ளி அன்டிக் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இந்த ப்ளஸ் மார்க்கில் போய்ட்டு நீங்கள் தேர்ட்டி முப்பதுக்கு வந்து நீங்கள் வந்து செட் பண்ணுங்கள். சரியா? முப்பது, அதை விட குறைய வேணால் பிரச்சனை இல்லை, முப்பது நீங்கள் செட் பண்ணிட்டு இதில் வந்து இதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். சரியா? கிளிக் பண்ணோன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி வந்துடும். இதில் வந்து நீங்கள் இப்போ என்ன செய்யணும்னா இந்த இருக்குது இந்த மார்க் இருக்குல்ல, இதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வரும். இதில் வந்து இம்போர்ட் ஃப்ரம் ஐக்ளவுட் டிவைஸ்ன்றதை நீங்கள் செலக்ட் பண்ணி இன்னொன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி வரும். இதில் வந்து இந்த ஃபோல்டர் இருக்குல்ல, டாக்குமெண்ட் ஃபோல்டர், இந்த டாக்குமெண்ட் ஃபோல்டருக்குள்ளே போங்க. இதில் வந்து நீங்கள் இந்த அறிக்கை நீங்கள் டவுன்லோட் பண்ண பாட்டு இதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணால் சரி. ஸோ நீங்கள் கிளிக் பண்ணோன்னா என்ன நடக்கும்னா உங்களுக்கு வந்து இந்த இந்த இடத்துல வந்துடும். இந்த பாருங்கள், ஆடியோ ஃபைல் இந்த இடத்துல வந்து வந்துட்டு பாருங்கள், நானும் நான் அலைநிலை சாங்ஸ் வந்து வந்துட்டு. இதை வந்து நீங்கள் லாங் ப்ரெஸ் பண்ணி இதை இங்கே கொண்டு வந்து போடுங்க. சரியா? இங்கே கொண்டு வந்து போட்டதுக்கு பிறகு இது வந்து டிடெக்ட் ஆகும். ஓகே, இது வந்து இங்கே வந்து போட்டது பிறகு இந்த மாதிரி வரும். இதில் வந்து உங்களுக்கு தேவையான சைஸுக்கு வந்து நீங்கள் வந்து எடிட் பண்ணி கொள்ளையிலும். சரியா? இது வந்து உங்களுக்கு தேவையான சைஸுக்கு எடிட் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன தெரியுமா செய்யணும், இந்த மார்க் இருக்குல்ல, இந்த மார்க்கில் வந்து நீங்கள் கிளிக் பண்ணி மை சாங்ஸ்ன்றதை வந்து செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணோன்னா உங்களுக்கு வந்து இங்கே வந்து சாங்ஸ் வந்து செலக்ட் ஆயிரும். இதுக்கு பிறகு நீங்கள் என்ன தெரியுமா செய்யுங்க, செலக்ட் பண்ணுங்கள், இந்த எரர் மார்க்கை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். அதுக்கு பிறகு ringtone செலக்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு கண்டினியூ. அதுக்கப்புறம் உங்களோட பேரை கொடுங்க, அதாவது பாட்டுக்கு நீங்கள் என்ன பேர் வேணுமோ அந்த பேரை கொடுங்க. நான் எக்ஸ்போர்ட் பண்ணுங்கள். எக்ஸ்போர்ட் பண்ணோன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி வரும். இதுக்கு பிறகு சேம் ஓ ஓகே ப்ரெஸ் பண்ணாலும் சரி, அப்படி இல்லாட்டி நீங்கள் யூஸ் சாங் போட்டு நீங்கள் இதில் வந்து நீங்கள் டிரெக்டாக செட் ringtone கொடுக்கலும் டெக்ஸ்ட் சாங் கொடுக்கலும். சரியா? ஸோ டெக்ஸ்ட் சாங் வந்து நீங்கள் இந்த இடத்துல கொடுத்தா மட்டும்தான் உங்களுக்கு வந்து டெக்ஸுக்கு வந்து அது வந்து கனெக்ட் ஆகும். அப்படி இல்லாட்டி ringtone வந்து நார்மலாக உங்களுக்கு சேஞ்ச் பண்ணிடலாம். ஓகே, இதில் வந்து ஓகே டன். இதுக்கு பிறகு நீங்கள் வந்து ப்ரெஸ் பண்ணி நீங்கள் பேக் போகிறீங்க. செட்டிங்ஸ் போங்க. செட்டிங்ஸில் வந்து இந்த சவுண்டுன்றதை நீங்கள் செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணோன்னே இதில் வந்து உங்களுக்கு பாருங்கள் ringtone. ringtone டோனில் வந்து இந்த நான் உன் டூன்னு நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். நான் ஆல்ரெடி பாருங்கள் இதில் மூணு சாங்ஸுக்கு மேலே நான் மூணு நாலு சாங்ஸுக்கு மேலே போட்டுட்டேன். ஓகே, இதில் வந்து நான் உன் டூன்னு தான் செலக்ட் பண்ணேன். இதை ப்ளே பண்ணி காட்டுறேன். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி தான் நீங்கள் செலக்ட் பண்ணி போடணும். இது இப்போ வந்து டெக்ஸ்ட் சாங்ஸுங்க வந்து உங்களுக்கு வந்து போடலும்.
உன் இதயத்தை திருடி.
ஓகே, இந்த மாதிரி தான் வந்து வீடியோ ringtone போடுறது. சரியா? ஸோ வீடியோ பாருங்கள், பார்த்துட்டு.